அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இன்று ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2025ஆம் வருடம். அன்னை வராகி தேவி உங்கள் வீடு தேடி வர வேண்டுமா? இந்த ஆடியோவில் சொல்லியுள்ள எளிய வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் அம்மாவோட அருள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் தினம் தினம் மிக எளிமையாக தொகுத்து பதிவிடும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தகவல், உங்கள் வீட்டை மங்களம் நிறைந்த ஐஸ்வர்யம் நிறைந்த வீடாக மாற்ற வரப்போகின்றது நவராத்திரி திருவிழா. இந்த ஆண்டு நவராத்திரி அடுத்த மாதம் 22ஆம் தேதி தொடங்க இருக்கின்றது. நவராத்திரி ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம பூஜை பண்ணணும் நம்ம சேனலில் ரொம்ப தெளிவாக ஆடியோ கொடுக்க போகிறேன். இந்த வருடம் நவராத்திரிக்காக எனது ஆன்மீக சொந்தங்களுக்காக சூட்சமமாக 18 மூலிகைகளை 9 பாக்கெட்டுகளில் அடைத்து ஒவ்வொரு பாக்கெட்டுக்கும் தனித்தனி மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி நவராத்திரி நவமூலிகை தூப செட் என்ற 9 பாக்கெட்டுகள் அறிமுகப்படுத்துகின்றேன். நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த மூலிகையை கொண்டு சாம்பிராணி தூபம் காட்டணும். அதுக்குன்னு தனியாக மந்திரம் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு இதை வாங்கக்கூடியவங்களுக்கு அந்த மந்திரமும் வழங்கப்படும். இந்த நவராத்திரி மூலிகை செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து நவராத்திரி 9 நாட்களும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரகசிய வழிபாடு, மிக எளிமையான வழிபாட்டை சொல்லித்தர போகிறேன். இந்த தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, பதிவு விவரங்கள் தருகின்றேன். இன்று மாலை 6 மணி வரை, கிட்டத்தட்ட 6 மணி வரை பஞ்சமி திதி சஞ்சரிக்கின்றது. இன்றைய பஞ்சமியை ரிஷி பஞ்சமி அப்படின்னு அழைப்பாங்க. உங்கள் வீட்டில் பஞ்சமி தீபம் ஏற்ற பழக்கம் இருக்கிறவங்க இன்று மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் பஞ்சமி தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தான் பஞ்சமி தீபம் ஏற்றணும். பஞ்சமி தீபம் எப்படி ஏற்றணும் பல பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். பூஜை அறையில் ஒரு நாற்காலி, அது மேலே ஒரு சிறிய தட்டு வச்சுக்கோங்க. வாசனை பூக்கள் பரப்பிக்கோங்க. அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி இருக்கட்டும். அந்த விளக்கில் நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. மந்திர சக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த மாதம் ஆவணி ஆஃபர் விலையில் கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தீபம் ஏற்றி ஏதேனும் கிழங்கு வகைகளை அந்த தீபத்திற்கு முன்பாக நெய்வேத்தியமாக வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் நமோ வராகி தேவியே நமக அப்படின்னு 11 முறை சொல்லிக்கிட்டு அந்த தீபத்தை 3 முறை வலம் வர வேண்டும். சரிங்களா? இது பஞ்சமி தீபம் ஏற்றும் முறை. ஒருவேளை உங்களால் அந்த தீபம் ஏற்ற முடியல, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வேலையில் இருக்கீங்க அல்லது வேறு ஏதேனும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னா இன்று இரவுக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு முன்பாக தீபம் ஏற்றி ஏதேனும் கிழங்கு வகைகளை சமைக்காமல் நெய்வேத்தியமாக வைத்து இந்த மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி நின்று 11 முறை சொன்னால் கூட போதும். இன்று அன்னை வராகி தேவி உங்கள் இல்லத்திற்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. அல்லது நீங்கள் வராகி உபாசனை வாங்கியிருந்தீங்கன்னா அதனுடைய மூல மந்திரம் குரு கொடுத்துருப்பார் இல்லையா, அந்த மூல மந்திரத்தை சொல்லியும் இந்த வழிபாட்டை பண்ணலாம். 11 முறை சொல்லணும். ரொம்ப அற்புதமான நாள், தவற விட்டுறாதீங்க. மிக எளிமையான வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப பெருசாக உங்களுக்கு சிரமம் எதுவும் இருக்காது. செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்று நமது அன்னசேவா குழு செய்யும் பஞ்சமி அன்னதானத்திற்கு முடிந்தால் உதவுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி 20/10/2025 லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை செய்ய தயாரா? இந்த வருடம் ரொம்ப அற்புதமான லக்ஷ்மி குபேர குடுவை நம்ம கொடுக்க போகிறோம். பதிவுகள் தொடங்கிவிட்டது. தயார்னா என்னை வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. அந்த குடுவையினுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.